Hi everybody, பாஷால ஒரு ஆண்டனி, கூலியில சைமன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஹைதராபாத்தின் ஃப்ரீ ஈவெண்டில் தெரிமாஸ் பேச்சு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகுது, எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த சிங்கிள்ஸ் எல்லாம் வெளியிட்டு இப்போ ட்ரெய்லர் வெளியிட்டாச்சு. அடுத்ததா ஃப்ரீ ஈவெண்ட்ல தலைவர் இப்போ ஹைதராபாத் ஃப்ரீ ஈவெண்ட்ல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, பாஷாவில ஒரு ஆண்டனி அப்படின்னாக்கா கூலியில சைமன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேற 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 லெவல் எழுதி வச்சுங்க. இந்த படம் பாஷாவும் தாண்டி மிரட்டலா இருக்கும் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. நீங்க எப்படி ஒரு மரண மாஸ் காட்ட போறாங்க ரெண்டு பேரும். ஆனா தலைவர் சொல்றத போது பார்க்க அப்படி மிரட்டலா சொன்னாருங்க. அந்த வார்த்தையை நீங்க போய் பாருங்க. இப்போ லைவா நீங்க பார்க்கலாம். அது ஜெமினி டிவில போடுறாங்க. அது சன் டிவி தானே, ஜெமினி டிவில போய் பாருங்க. அவ்வளோ அற்புதமா தலைவர் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அவர்கிட்ட பழகணும் தாய்லாந்துல, அப்போ பேசின வார்த்தையெல்லாம் நான் மறக்க முடியல. சைமன் அவர்கள் எல்லா நடிகரை பத்தியும் பேசியிருக்காரு. அவ்வளோ அற்புதமான கேரக்டர் அவரு. அந்த சைமன் ஆக்டரை நான் நடிக்கிறேன்னு நினைச்சேன். அவ்வளோ ஸ்டைலிஷான வில்லன் அவரு, அந்த மாதிரி தெறிக்க விட்டுருக்காரு. இந்திய ஆடியன்ஸுக்கெல்லாம் அவரு தெலுங்குல சொல்றாரு, அதர கொட்டி சார் அப்படின்றாரு. அதர கொட்டி சார்னா வேற லெவல் அவங்க தெலுங்குல. அப்படி அற்புதமான ஸ்பீச், தலைவருடைய ஸ்பீச். ஷூட்டிங் ஸ்பாட்ல நாகார்ஜுனோட பேசுந்த அவர் சொன்னாரு, அவரு எப்படி உங்களுடைய சீக்ரெட் அப்படின்னு நீங்க ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் சொன்னேன். என்னன்னா, அவர் சீக்ரெட் மெயின் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்காராம், எந்த விஷயத்தையும் மண்டையில ஏத்திக்க கூடாது, அது ஜஸ்ட் லைக் தட்னு அப்படி கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். முக்கியமா எக்ஸசைஸ் சொல்லியிருந்தாரு இல்லைங்களா. அவருடைய அந்த யங், அவருடைய யங் லுக்கு, அவர் இன்னைக்கு வரைக்கும் நல்லா ஜாமியா பியூட்டிஃபுல்லா ஹேண்ட்ஸமா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு. அப்போ தலைவர் இந்த பதிவுல அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய தகவலை அதில் பகிர்ந்திருக்காரு. ஒரு ஒரு நடிகர்களை பத்தியும் திரும்பவும் பேசியிருக்காரு. எல்லாருமே வந்து அற்புதமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. தலைவர் சொல்ல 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 நமக்கு அப்படியே ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்டா தாங்க இருக்கு. தலைவர் அந்த கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அவருக்கு வந்து வில்லன் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. ஆனா இந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், எந்த மாதிரி ஸ்டைலிஷ் வில்லன் அப்ப தலைவர் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, தெலுங்கு ஆடியன்ஸ் இன்னமும் மிரட்டிட்டு தான் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் சொன்னாங்க, அங்க வார் டூ வந்தாக்கா வார் டூ தான் ஹைப்பு அப்படி இப்படி பைப்பு அப்படின்னு சொன்னாங்க. அங்க ஒண்ணுமே இல்லை. இங்க என்ன ஆச்சு தெரியுங்களா, வார் டூ ட்ரெய்லரை பீட் பண்ணிடுச்சு நம்ம கூலி ட்ரெய்லர். ஆமாங்க, போய் பாருங்க, வியூஸ் லைக்ஸ்ல நம்ம வார் டூவோட நம்ம கூலி ட்ரெய்லர் தான் அதிக வியூஸ் லைக்ஸ் பெற்று முதல் இடத்துல இருக்குங்க. இதுதாங்க தலைவர். தலைவர் எங்கேயோ நான் தான் கிங்கு. தலைவர்கிட்ட எவனா மோதனா அவங்க எல்லாம் எங்க போவாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரி, அதெல்லாம் நான் என் வாயால சொல்ல மாட்டேன். ஏன்னா ஜூனியர் என்டிஆரும் சரி நல்ல நடிகர், ஹிருத்திக் ரோஷனும் நல்ல நடிகர். இவங்க ரெண்டு பேருமே தலைவருக்கு மேல ரொம்ப அன்பும் மரியாதையும் வச்சு கொண்டு இருக்கிறவங்க. ஆனா யாஸ் அந்த பிலிம்ஸா, அது என்னது யாஸ்ராஜ் பிலிம்ஸ், அவங்க பண்றது அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். சரி, எது எப்படியோ எது நடக்குதோ நல்லதுக்கு தான். இப்போ தலைவருடைய கூலி படம் ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா ட்ரெய்லர் ஐந்து மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு தெலுங்குல அப்படின்றதையும் இந்த ஒரு தருணத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். சற்று முன் பாத்தீங்கன்னா சன் பிக்சர் இதை அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. அதை வேணா இணைக்கிறேன் பாருங்க. இதை இணைச்சிருங்க பாருங்க. சன் பிக்சர் ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற ஏசியன் டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களும் பாத்தீங்கன்னா இதை உறுதிப்படுத்திருக்காங்க. அதையும் இணைச்சிருக்கேன். இதுதாங்க தலைவர். தலைவர் எங்க போனாலும் அவர் தாங்க கிங்கு. அது எந்த யாருடைய பேட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, அவரு அங்க அவருக்கான கோட்டையை அவர் நிறுவிடுவாரு. அவர் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றது இந்த உலகிற்கு தெரியும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படம் இப்போ மரண மாஸ் காட்டிட்டு இருக்கு. தலைவர் பாத்தீங்கன்னாக்கா பாஷாக்கு ஒரு ஆண்டனி, கூலிக்கு ஒரு சைமன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா நடக்குது? நீங்க கண்டிப்பா இதை கமெண்ட்ல சொல்லி ஆகணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.